குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். உனக்கு நான் அடிக்கடி கூறுகிறேன், பொறுமையோடு நம்பிக்கையோடு இரு என்று கூறுகிறேன். சில நேரங்களிலே உனக்கு தூக்கம் இல்லை, தூக்கம் வராமல் துன்பப்படுகிறாய். எதை எதையோ நினைத்து, எதை எதையோ நினைத்து இல்லாத கவலைகளையெல்லாம் கூட்டி ஒரு மூட்டையிலே போட்டு சுமந்து கொண்டு வருகிறாய்.
வரத்தை குறைவின்றி குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எதையும் சிந்திக்க முடியவில்லை, ஏன் எதற்காக நான் வாழ வேண்டும் என்று மனதிலே தோன்றுகின்ற எண்ணங்களிலே
தாயாம்
அதையே கவனம் செய்து உன்னை நீயே கவலைப்படுத்திக் கொண்டு வருகிறாய்.
வரலட்சுமி கரத்தில் அமர்ந்திட மழலை வரமதை அருள்வார்.
அதிலிருந்து முதலிலே வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள், காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்ற இறக்கம் கலந்த ஒன்றுதான் என்று உனக்கு நன்றாக தெரியும். நீ சிறுபிள்ளை இல்லை. அதை லாவகமாக லாவகமாக நகர்த்தி செல்வதில்தான் சிறப்பு என்பது இருக்கிறது. உலகத்திலே எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழலிலும் ஒன்று போல அமைவதில்லை. அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை ஆகிய எதுவுமே அளவுக்கு மீறி போகின்ற பொழுது சிக்கல்தான் அங்கே வருகிறது, சிக்கல்தான் வருகிறது.
எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட
அடுத்தவருடைய துயரங்களை கேட்கின்ற பொழுது அதை ஆழ்மனத்திற்கு கொண்டு சென்று உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று கற்பனையாக நீ யோசிக்காதே.
கொத்தாய் மொழியாய் கோபுர சத்தாய் சாயி தனியாய்
அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றி உள்ளவர்களிடத்திலே இருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்கின்ற எண்ணம் எல்லாம் உனக்கு வேண்டாம். மனதிலே உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கைக்கு உரியவர்களிடத்திலே கொட்டிவிடு, அல்லது என்னிடத்திலே வந்து கொட்டிவிடு. நீ என்ன நினைக்கிறாய் என்பதை நீ என்னிடத்திலே வந்து பிரார்த்தனை எழுதுகிறாயே, அதற்கு முன்பாகவே எனக்கு நன்றாக தெரியும். அல்லது ஒரு காகிதத்திலே எழுதி பிறகு அதை அக்னிக்கு இரையாக்கிவிடு, அது என்னிடத்துல வந்து சேரும்.
உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் பொழுது நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லா எதிர்மறை சக்திகளையும் நான் விரட்டி விடுவேன். என்னை விட்டு இந்த பிரச்சனைகளெல்லாம் விலகி ஓட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு என்னை நினைத்து கொண்டு இரு. தோல்விகளுடைய அந்த நிலை தானாக மாறும். தோல்விகள் என்பது நிரந்தரம் அல்ல என்று எதையும் புரிந்து நீ ஏற்றுக்கொண்டால் அழுத்தம் என்பது அங்கு வரவே வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு நல்லதே நடக்கும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீதான் அதை நம்பினாய் இல்லை. கண்டிப்பாக நம்பு. நீ என்னை நம்புகிறாயோ இல்லையோ, உன்னை நீ நம்பு. பிறகு இந்த உலகம் உன்னை நம்பும். பிறகென்ன, உன்னை நம்பினால் உனக்கு வெற்றி தானாக வரும். நீ வென்று கொண்டே இருப்பாய், நீ வென்று கொண்டே இருப்பாய். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.